ஒரு பூகம்பம் வந்து சென்ற தடமும் உன் சிறு புன்னகை தந்து சென்ற உணர்வும் ஒன்றாய் உள்ளத்தில். வணக்கம். 2ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வனும் சகோதரனுமான அமரர் திலீபன் அகரன் அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு கிருஷ்ணசாமி திலீபன், திருமதி திலீபன் பிரேமினி, செல்வன் திலீபன் ஆலோகன் இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.